சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான மே மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். இனி வரக்கூடிய பதிவுகள்ல 12 ராசிகளுக்குமான வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல 8வது ராசியா இருக்கக்கூடிய நீர் ராசியான விருச்சிக ராசிக்கு இந்த வைகாசி மாதத்தோட கிரக நிலைகள் என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும், இந்த வைகாசி மாசத்துல எந்தெந்த தேதிகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறப்பான பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும், எந்தெந்த தேதிகள்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே அளவுக்கு அதிகமான விரைய செலவுகள் ஏற்படும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி வீடியோவை பார்த்துட்டு ஜோசியக்காரன் சொல்றதுல எதுவுமே நடக்க மாட்டேங்குது, பாதி கூட நடக்க மாட்டேங்குது, நம்ம வாழ்க்கையில எல்லாம் விடிவு காலமே வராது அப்படின்னு தனியா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்காதீங்க. எதனால இப்படி சொல்றேன் அப்படின்னா, வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கறத உங்களால முழுமையா புரிஞ்சுக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில மாற்றங்களை செஞ்சு உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். அதனால விருச்சிக ராசி அன்பர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. விருச்சிகம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த 3-4 வருஷமா ரொம்பவே அளவுக்கு அதிகமான வேதனைகளை சந்திச்ச ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அதாவது தொடர்ச்சியான ஏமாற்றங்கள், வேலை இழப்புகள், பண நெருக்கடிகள், நிறைய நம்பிக்கை துரோகங்கள், கடன் நெருக்கடிகள், தொடர்ச்சியான தோல்விகள், தொழில்ல பெரிய அளவுல முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழல், நிறைய மன அழுத்தம், மன நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் விட முக்கியமா உடல் ஆரோக்கியத்திலையும் பெரிய அளவிலான பாதிப்புகள் அப்படின்னு கடந்த 3-4 வருஷங்களா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்பவே போராட்டமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் கடந்த 2-3 மாதங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதாவது ரொம்ப வருஷமா பாத்துக்கிட்டு இருந்த வேலையை இழந்துட்டு அடுத்ததா என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறது கூட தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த 2-3 மாசத்துல ஓரளவுக்கு சிறப்பான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களோட மருத்துவ செலவுகளும் பாதியா குறைஞ்சி உடல் ஆரோக்கியத்துல ஓரளவுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே போல குடும்ப வாழ்க்கையிலையும் விருச்சிக ராசிக்காரங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த 2-3 மாதங்கள்ல நடக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா குடும்ப வாழ்க்கையில தொடர்ச்சியான சண்டை சச்சரவுகளை சந்திச்சுட்டு வந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கடந்த 2-3 மாதங்களா குடும்ப வாழ்க்கையில ஓரளவுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இவங்களோட வாழ்க்கை துணை சமீப காலமா இவங்களை பத்தி புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, சண்டை சச்சரவுகளை குறைச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமா தொடர்ச்சியா கடன் நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்த விருச்சிக ராசிக்காரங்களும் கடந்த 2-3 மாதங்களா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கடன் நெருக்கடிகள்ல இருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது கூடவே ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சமீப காலத்துல அவங்க குழந்தைகளோட திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சிலருக்கு அவங்க குழந்தைகளோட வேலை வாய்ப்பு சம்பந்தமான முயற்சிகள்ல ஓரளவுக்கு சிறப்பான வெற்றிகள் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களோட குழந்தைகளுக்கு இந்த 2-3 மாசத்துல சிறப்பான வேலை வாய்ப்புகள் அப்படிங்கறது அமைஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிருக்கும். இது ரெண்டுமே அமையல அப்படின்னாலும் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழலும் வாழ்க்கை துணை அமையக்கூடிய ஒரு சூழலும் விருச்சிக ராசிக்காரங்களோட குழந்தைகளுக்கு இந்த 2-3 மாசத்துல கண்டிப்பா அமைஞ்சிருக்கும். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா மொத்தமா மனசளவுல முழுமையா முடங்கி போய் கிடந்த விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில இந்த 2-3 மாசங்கள்ல சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. சின்ன சின்ன சந்தோஷங்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திடீர் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எதிர்பாராத திடீர் யோகங்களும் இந்த 2-3 மாசத்துல கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா நடந்து முடிஞ்ச குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கையில குரு பகவான் நல்ல விதமான மாற்றங்களை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான நல்ல மாற்றங்கள் எதுவும் கிடைக்கல அப்படின்னாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல குரு அருளால கண்டிப்பா நல்ல விதமான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்மளால உறுதியா சொல்ல முடியும். இப்படி ஒரு சூழல்ல இந்த வைகாசி மாதத்தோட கிரக நிலைகளும் குரு பகவானோட பார்வையும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த வைகாசி மாதத்தோட கிரக நிலைகளை பார்க்கும்போது உங்க ராசிக்கு சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற கும்பராசியில சனி பகவானும், பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மீன ராசியில ராகு மற்றும் செவ்வாய் பகவானும், சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மேஷ ராசியில சுக்கிரன் மற்றும் புதன் பகவானும், கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ரிஷப ராசியில குரு மற்றும் சூரிய பகவானும் இணைஞ்சு சஞ்சாரம் பண்றாங்க. இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது இந்த வைகாசி மாசத்துல பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கை துணை மூலமா ஒரு சில யோகங்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணையோட சொந்த பந்தங்கள் மூலமாகவும் யோகங்களோ அல்லது அதிர்ஷ்டங்களோ கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த வைகாசி மாதம் இருக்க போகுது. அதாவது உங்க வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கலத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ரிஷபராசியில குருவும் சூரியனும் ஒன்னா இணைஞ்சு இருக்கிறதால வாழ்க்கை துணை கூட இருந்துட்டு வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் எல்லாமே இந்த வைகாசி மாசத்துல முழுமையா விலகும். உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. உலகமே உங்களை எதிரியா பார்த்தாலும் உங்களை எதிர்த்து நின்னாலும் உங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா நிப்பாங்க. உங்க வாழ்க்கை துணை மூலமாவே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறதும் கிடைக்க போகுது. அதனால விருச்சிக ராசிக்காரங்க இந்த வைகாசி மாசத்துல எந்த ஒரு முடிவுகளை எடுக்கிறதா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கை துணை கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா முடிவுகளை எடுங்க. குடும்ப பொறுப்புகளா இருந்தாலும் சரி அல்லது தொழில் சம்பந்தமான பொறுப்புகளா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கை துணைக்கு தெரியாம எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காதீங்க. அடுத்ததா சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களோட தொழில் ஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் குரு பகவானோட இணைஞ்சு கலத்திர ஸ்தானத்துல இருக்கிற காரணத்தால இந்த வைகாசி மாசத்துல உங்களோட தொழில்ல சிறப்பான முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். எதிர்பார்க்கிற லாபங்கள் அப்படிங்கிறதும் கிடைக்கும். உங்க வாழ்க்கை துணையோட சொந்த பந்தங்கள் மூலமா உங்களோட தொழிலுக்கு தேவையான ஒரு சில உதவிகளும் இந்த வைகாசி மாசத்துல கண்டிப்பா கிடைக்கும். அதே நேரம் இந்த வைகாசி மாசத்தோட தொடக்கத்துல உங்க ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ராகுவோட இணைஞ்சு ஐந்தாவது வீட்டுல இருக்கிற காரணத்தால பூர்வீக சொத்துக்கள் மூலமா ஒரு சில வில்லங்கங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். உங்களோட தந்தை வழி சொந்தங்கள் கூட ஒரு சில பிரச்சனைகள், போராட்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க உங்க தந்தை வழி சொந்த பந்தங்கள் மூலமா நீதிமன்ற வழக்குகளை சந்திக்கிறதுக்கு கூட இந்த வைகாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்களை விற்கிறதுக்கோ அல்லது அந்த சொத்துக்களை மாற்றங்கள் ஏதாவது செய்யறதுக்கோ இந்த வைகாசி மாதத்துல முயற்சிகளை செய்யாதீங்க. குறிப்பா இருக்கிற சொத்துக்களை வித்து தொழில் ஆரம்பிக்கலாம், இருக்கிற சொத்துக்களை வித்து கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வைகாசி மாசத்துல ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். சொந்த பந்தங்களா இருக்கிறவங்க சொத்து அப்படின்னு வரும்போது பகையாளிகளா மாறுவாங்க. அது மூலமா உங்களோட மன நிம்மதி முழுமையா பறி போறதுக்கு கூட இந்த வைகாசி மாசத்துல அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது.
அதனால பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா நீங்க ஏதாவது முடிவுகளை எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாசத்துல ரொம்பவே யோசிச்சு பக்குவமா நிதானமா முடிவுகளை எடுங்க. அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதத்தோட தொடக்கத்துல உங்க ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ராகுவோட இணைஞ்சு இருக்கிற காரணத்தால மாதத்தோட தொடக்கத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். உஷ்ணம் சம்பந்தமான வியாதிகள், செரிமான கோளாறுகள், குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன பாதிப்புகளை நீங்க சந்திக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால விருச்சிக ராசிக்காரங்க இந்த வைகாசி மாசத்துல உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அதிகபட்ச கவனத்தை செலுத்துங்க. அதுலயும் முக்கியமா நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல ரொம்பவே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்துக்கோங்க. அடுத்ததா பண வரவை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாசத்துல சுக்கிரனும் புதனும் ஆறாவது வீடான சத்ருஸ்தானத்துல இருக்கிறதால நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க கைகள்ல பண புழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் பண வரவு அப்படிங்கறதெல்லாம் இந்த வைகாசி மாசத்துல நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனா ஒரு சில விருச்சிக ராசிக்காரங்க இந்த வைகாசி மாசத்துல தேவையான நேரத்துல கைகளுக்கு பணம் கிடைக்காம திடீர் பணத்தட்டுப்பாடுகளை சந்திக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதனால விருச்சிகராசி அன்பர்கள் இந்த வைகாசி மாசத்துல உங்க கைகளுக்கு வரக்கூடிய பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுலயும் முக்கியமா உங்க வாழ்க்கை துணை மூலமா தான் இந்த வைகாசி மாசத்துல உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கறதால வரவு செலவுகளை உங்க வாழ்க்கை துணை கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற விருச்சிகராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வைகாசி மாசத்துல பெரிய அளவுக்கு நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருக்காது. ஆனாலும் உங்க கூட வேலை பார்க்கறவங்க உங்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. உங்களை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு சில துரோகங்களையும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால விருச்சிகராசிக்காரங்க உங்க கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட ரொம்பவே எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. செய்யாத தப்புக்கு உங்க மேல பழி போடுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க அப்படிங்கறதால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு பகவான் ஏழாவது வீட்டுல இருக்கிறதால திருமண மாதிரியான சுப காரியங்களை உங்க வீட்டுல நடத்துறதுக்கும் சுபகாரிய நிகழ்ச்சிகளை பேசி முடிக்கிறதுக்கும் இந்த வைகாசி மாதம் அற்புதமான மாதமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா ரொம்ப காலமா திருமணம் ஆகாம தொடர்ச்சியா திருமண தடைகளை சந்திச்சுட்டு வரக்கூடிய விருச்சிகராசிக்காரங்களுக்கு கூட இந்த வைகாசி மாதத்துக்கு அப்புறமா திருமண வாய்ப்புகள் அப்படிங்கிறது கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாம தவிச்சிட்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசி தம்பதிகளுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த வைகாசி மாதம் கண்டிப்பா இருக்கும். நன்றி, வணக்கம்.